ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 2 நிமிஷம் சமையல். இன்றைக்கி 2 நிமிஷம் சமையலில் ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் 2 நிமிஷம் சமையலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு செய்கிறதுக்கு ஒரு 2 பொருள் இருந்தாலே போதுங்க, உடனே குயிக்காக செஞ்சிடலாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கேங்க. ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலையை சேர்த்துட்டு நல்லா மொறுமொறுன்னு வர அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. மீடியமான ஃப்ளேமில் வச்சு கருகாமல் இது போல் நல்லா கலர் மாறாமல் வறுத்துக்கலாங்க. வறுத்துட்டு இதை அப்படியே நம்ம ஆற வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நமக்கு ஒரு 5 நிமிஷம் மீடியமான ஃப்ளேமில் நான் வறுத்துட்டேன். நல்லா வறுபட்டுருச்சு. இதை அப்படியே இறக்கி வச்சு ஆற வச்சுக்கலாங்க. ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சுங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். 2 ஏலக்காய் சேர்த்துக்கிறேங்க. இதை சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபைன் பவுடராக இப்போ அரைச்சி எடுத்துட்டேங்க. ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய இந்த ஸ்வீட் ரெசிப்பியை கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலைக்கு நான் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை நான் கரைச்சிக்கிறேங்க. இப்போ இது நல்லா கரைஞ்ச பிறகு இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். நான் வடிகட்டிட்டு வாணலில் சேர்த்துருக்கேங்க. இந்த ரெசிபிக்கு பாகுபதம் பார்க்கணுன்னு அவசியம் இல்லைங்க. வெல்லம் கரைஞ்சா போதும். வெல்லம் கரைஞ்சிட்டு நான் அதை வடிகட்டி வாணலில் சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு இப்போ பவுடர் பண்ண பொட்டுக்கடலை மாவையும் இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கட்டிகள் இல்லாமல் நல்லா கிளறி விட்டு நல்லா கலந்துக்கலாங்க. இது போல் செய்யும்போது ரொம்ப சுவை கூடுதலாக இருக்குங்க. பொட்டுக்கடலையை நம்ம வறுத்துருக்கோம், பச்சை வாசனை அதிகமாக இருக்காதுங்க. அதுக்கப்புறம் வெல்லத்தில் இது போல் கலந்துட்டு லாஸ்ட்டாக கொஞ்ச நெய் சேர்த்தோன்னா அருமையான ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆகிடுங்க. இதை நம்ம உடனே சட்டுன்னு நம்ம செஞ்சிடலாம். யாராவது கெஸ்ட்டு வந்தாலும் உடனே நம்ம சட்டுன்னு செய்யக்கூடிய இந்த ஸ்வீட் ரெசிபியை கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். திரும்ப திரும்ப செய்வீங்க. இப்போ இது நல்லா கெட்டிப்பட்டு வந்திருக்கு. கட்டிகள் இல்லாமல் நான் கலந்து விட்டுருக்கேன் பாருங்கள். நான் இன்றைக்கி சலிக்காமல் தாங்க செஞ்சுருக்கேன். உங்களுக்கு சலிச்சிட்டு நீங்கள் செய்ய விருப்பம் இருந்ததுன்னா சலிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. லாஸ்ட்டாக நம்ம சேர்த்து செய்யும்போது நல்லா வாசமாக இருக்குங்க. நெய்யோட மணத்தோட பொட்டுக்கடலை ஹல்வா சூப்பராக இருக்குங்க. இப்போ 2 டேபிள் ஸ்பூன் லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். இப்போ டோட்டலாக ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டு வாணலில் ஒட்டாத அளவுக்கு வரும்போது இறக்கி வச்சிடலாங்க. இப்போ எனக்கு ரெடி ஆயிடுச்சு. வாயில் வைத்த உடனே கரையக்கூடிய இந்த பொட்டுக்கடலை ஹல்வாவை நீங்களே செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். என்னுடைய சேனலுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நன்றி. இதே போல் நீங்களே செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.